அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். நம் வீட்டில் குலதெய்வம் உக்கிரமாக இருக்குது அப்படின்னா எளிமையான முறையில் எப்படி அந்த தீர்விலிருந்து நம்ம வெளியே வர்றது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத ஒரு எளிமையான முறையில் நவகிரக கருப்புசாமியோடைய அருளால் உங்களுக்கு அந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். அரைகுறையாக பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற விஷயத்த உங்களால் முழுமையாக தெரிஞ்சிக்க முடியாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை நீங்களே தவற விட்ட மாதிரி பழமொழி அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டத்தோள் மேலே போட்டுக்கிட்டு ஆட்டை காணோம் அப்படின்னு சொல்லி தேடுவோம். அதே போல் இறைவன் உங்களுக்கு வலிய கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக நவகிரக கருப்புசாமி உங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜை கொடுத்தா கூட நீங்களாக அதை தட்டி பறித்து நவுந்து விட்டீங்க, வீடியோவை தள்ளி விட்டீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க முடியாமல் போயிடும். அதற்கப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்களே வேணான்னு சொன்ன மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம வீட்டில் குலதெய்வம் உக்கிரமாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் சுபகாரியங்கள் எதுவுமே நடக்காது. முதல் திருமணம் நடக்காது, வீடு கட்ட முடியாது, கடன் வாங்கினது கடன் கட்ட முடியாது, வீடு கட்ட முடியாது, நிலம் வாங்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் அடிபடும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் மனம் சந்தோஷம் அப்படிங்கிறது எதுவுமே கிடைக்காது. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இன்னொரு பெண்ணோட இன்னொரு ஆணோடைய கனெக்ஷனுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சொல் பேச்சு கேட்காம இது மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துமே குலதெய்வத்தோடைய அருள் இல்லை அப்படின்னா நமக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும். இதை வந்து உடனடியாக என்னடா இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி குழம்பாமல் தெளிவாக இல்லாமல் இது வந்து குலதெய்வத்துடைய மிகப்பெரிய குறைபாடு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெகுலராக கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. குலதெய்வத்தை கண்டுக்காமல் இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஏன் அப்படின்னா குலதெய்வம் அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள் அனைவரும் இதுதான் நம் குலத்தின் பிறந்த சாமி, இந்த குலதெய்வம் தான் நம்மளை காக்கும் சாமி அப்படின்னு இருப்பாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறோம். பெற்றுட்டு அந்த பிள்ளையை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பிள்ளையோடைய கண்ணீர் நம்மளை கேட்குமா கேட்காதா? அதுபோல தான் தெய்வமும் நமக்கு ஒரு குழந்த மாதிரி, நம்ம அதுக்கு குழந்த மாதிரி. அப்போ அதுக்கு கும்பிட்றதுக்கு 1000 பேர் இருப்பான். ஆனால் இந்த குலத்தில் பிறந்து நீயே கும்பிடல அப்படின்னா அப்புறம் அது குலதெய்வம்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? அதனால் குலதெய்வம் அப்படின்னு உக்கிரமாக இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். முதல்ல நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் உடனடியாக நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு 6 வாரம் பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய சாணி ஒரு எலுமிச்சை பழ சைஸ்க்கு எடுத்துங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் டைல்ஸு, காரை, மார்பிள் இந்த மாதிரி நவீன பொருட்களெல்லாம் போட்டு வச்சுருக்கிறதுனால அந்த மாதிரி சாணி போட்டு எப்படிங்க வலிக்கிறது? அந்த காலத்தில் வந்து வாசலில் சாணி போட்டு கோலம் இடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் சாணி போட்டு மொழுவாங்க. அதனால் அந்த பசுமாட்டிலேருந்து வரக்கூடிய சாணியால் பார்த்திங்கன்னா முக்கத்தி முக்கோடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் அத்தனை பேரும் அதில் வாசம் செஞ்சதுனால அதில் இருக்கக்கூடிய அந்த சாணியை போட்டு நம்ம துடைக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் அனைத்தும் போய் தெய்வம் கடாட்சரம் நம்ம வீட்டுக்கு வந்துடும். ஆனால் அப்படி இன்றைக்கி யாருமே செய்கிறதில்ல. அதனால தான் இவ்வளோ பெரிய சாணியை எடுத்து அதை வந்து நல்லா தண்ணியில் ஒரு பக்கெட் அளவு கரைச்சிக்குங்க. கரைச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிடுங்க. அந்த திப்பி திப்பியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வடிகட்டினீங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் வெறும் தண்ணி தான் இருக்கும். அந்த தண்ணியோட அத்தரு, ஜவ்வாது, பன்னீர் இது மாதிரி வாசனை திரவியங்களை வந்து அதில் ஊற்றிக்கிங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க, கொஞ்சம் மஞ்சள் போட்டு உங்கள் வீட்டை தொடர்ந்து ஒரு 6 வாரம் செவ்வாய் வெள்ளி இது மாதிரின்னு தொடங்கி அப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக படிப்படியாக பிரச்சனைகளெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் குலதெய்வத்தை வந்து நினச்சி ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வாங்க. அது இவ்வளோ பெரிய கண்ணாடியாக இருந்தால் போதும். அந்த கண்ணாடியை வச்சுட்டு அதுதான் குலதெய்வம்னு நினச்சி அந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றுங்கள். அந்த விளக்கு ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபத்தில் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அதுக்கடுத்தது தேங்காய் எண்ணெயில் கொடுப்பது ரொம்ப சிறந்தது. நல்ல எண்ணெயில் ஏற்பது இன்னும் சிறந்தது. இதில் 3 எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை தேர்ந்தெடுத்து நீங்கள் விளக்கு போடுங்க. உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். 6 வாரம் தொடர்ந்து செவ்வாய் வெள்ளி என்றால் வீட்டை துடைக்கணும். அதுக்கப்புறம் விளக்கு கண்டினியூவாக 6 வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் காலையில் 10 நிமிஷம், சாயங்காலம் 10 நிமிஷம் விளக்கு எரியணும். அது மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது சரியாகும். இதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரக்கூடிய அத்தனை மக்களுமே, ஐயா எங்களுடைய வீட்டுக்காரர் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை, என் பிள்ளை சரியில்லை, என்னுடைய குடும்பம் சரியில்லை, எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு நோய் பிரச்சனை, தொழிலில் போட்டி பொறாமை அப்படின்னு எத்தனையோ மக்கள் புலம்பிய அதுக்கான ஒரு தெளிவான தீர்வு இந்த உலகத்திலேயே தெய்வத்தின் முதல் தெய்வம் நவகிரக கருப்புசாமி. எதனால் உங்ககிட்ட அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனாக இருந்தாலும் காவல் தெய்வம் கருப்புசாமி, அதே சிவபெருமானாக இருந்தாலும் வீரபத்திரர், காலபைரவர் பார்த்தீங்கன்னா முதன்மையான தெய்வமாக இருப்பாங்க. அது வீரபத்திரரும் காலபைரவருமே கருப்பனார் தான். அதுக்கு அடுத்தது பெருமாள் அப்படிங்கும்போது பெருமாளுடைய காவல் தெய்வம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்புசாமி தான். ஐயப்பன் அவருக்கு காவல் தெய்வம் கருப்புசாமி. முருகன் அப்படின்னாலும் கருப்புசாமி தான். அனைத்து பெண் தெய்வத்தின் காவல் தெய்வம் கருப்புசாமி. அப்போ காவல் தெய்வம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு வாட்ச்மேன் அப்படின்னு நம்ம போடுறோம். போட்டோம் அப்படின்னா அந்த வாட்ச்மேனை மீறி ஓனரை பார்க்க போகணும். அப்போ வாட்ச்மேனு தானே மெயின். அப்படிங்கும்போது அவர் வாட்ச்மேன் மாதிரி எல்லா தெய்வத்துக்கும். ஆனால் இவரை அனுமதி பெற்றால் தான் உள்ளேயே போக முடியும். அப்போ கருப்புசாமி இவர் உலகத்தில் கலியுகத்தில் நவகிரக கருப்புசாமியாக வந்திருக்கிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஐயா கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நவகிரகத்துக்குன்னு பல கோயில் இருக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த நவகிரகத்துக்கும் ஒரே ஒரு இடத்துல ஒரே தீர்வு. ஐயா பல நோய் இருக்குது, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு ஒரே மருந்து சாப்பிடு, பித்தம் தெளியும். அது நவகிரக கருப்புசாமியை கும்பிடு, வழிபாடு பண்ணு, உனக்கு மிகப்பெரிய வாழ்வியல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு 6 வாரம் உங்களுடைய லைஃப்பில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்கோ இதை செஞ்சு பாருங்கள். மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சொல்கிறது எளிமையானது, ஆனால் அது செயல்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. அதனால் செஞ்சு பாருங்கள், வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்தால் அது எனக்கும் எங்களுடைய நவகிரக கருப்புசாமிக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த இயற்கைக்கும் எங்களுடைய நவகிரக கருப்புசாமிக்கும் மிகப்பெரிய கோடான கோடி நமஸ்காரம். நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம், தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். உயர்ந்த இடத்திலே இருந்து நீங்கள் கேட்கலாம். உலகம் எங்கும் இருக்கிற இடத்துலேயே இருந்து அருள் வாக்கு கேட்கணும் அப்படின்றா என்கிட்ட முதல் நாளே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கிங்க. வண்டி வாகனத்தில் போகக்கூடாது. வீட்டில் அமைதியான முறையில் குழந்தைங்க இது மாதிரி சத்தங்கள் இல்லாமல் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ உட்காந்து பொறுமையாக கேளுங்க. என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத கேட்டு அதை ஜிபே பண்ணிட்டு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ வெயிட் பண்ணுங்கள். நானே உங்களை கூப்பிடுவேன். கூப்பிட்டு உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லுவேன். அந்த தீர்வுகளை தெளிவாக செய்தீங்கன்னா உங்களுடைய மாற்றங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வாழ்வியில் உயர்ந்த நிலையை தொடலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 84 89 17 32 28. இதுவே கூகுள் ப்ளே நம்பரும் ஃபோன் ப்ளே நம்பரும் இதே தான். சேகர் கொல்லி இங்கிற சேனலுக்கு நிறையா சப்போர்ட் பண்ண மக்களுக்கு நன்றி. இன்னுமேலும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.